அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வினிகரில் ஊற வச்ச பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து ஒரு அருமையான தயிர்சாதம் பண்ணலாம் வாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நேற்று ராத்திரி மிச்சமான சாதம். அதில் தண்ணி ஊற்றி வச்சு இதை நல்லா புழிஞ்சு போட்டிருக்கேன். இது ஒரு 2 கப்பு சாதம் இருக்கும். பாருங்கள், வெங்காயம். இது வந்து வினிகரில் ஊறின பச்சை மிளகாய் 4 எடுத்திருக்கேன். ஒரு இன்ச்சு இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்குனது. இது ஒரு மாங்காய், ஒட்டு மாங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி. அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. சாம்பார் வெங்காயம் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தயிர்சாதம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இஞ்சி சேர்த்துக்கலாம், மாங்காயும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 300 மில்லி தயிர் எடுத்திருக்கேன், கெட்டி தயிர். இதுவும் 2 நாள் தயிர் தான். கொஞ்சம் லைட்டாக புளிச்சிருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் எடுத்திருக்கேன். இதில் வீட்டில் போட்ட தயிர். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்குது. கொஞ்சம் தளர இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆனாலும் கூட இது கட்டியாயிரும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதை தாளிக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதான் நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், தயிர்சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், வினிகரில் ஊற வச்ச நெல்லிக்காவும் பச்சை மிளகாயும். இது ஒரு ஊற வச்சு 10 நாள் ஆறுது. இது பாருங்கள் நெல்லிக்காய். இதை நல்லா ஓட்டை ஓட்டையாக போட்டு நல்லா கழுவி தொடச்சி ஓட்டை போட்டு ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கிட்டு நமக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் நிறைய வேணும்னா நிறைய சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னா கம்மி. இந்த பச்சை மிளகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். காரம்லாம் இருக்காது. இந்த வினிகரோட டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.